இருக்கும் மனிதர்களுக்கே இலாகா ஒதுக்க முடியவில்லை, இன்னொரு காமராஜரா? அவர் ஆட்சி அமைப்பதாய் சொல்லிதானே அனைவரும் பிழைப்பு நடத்தினோம். அவர் ஆட்சி அமைப்பதாய் சொல்லிதானே அனைவரும் பிழைப்பு நடத்தினோம். அவரே வந்துவிட்டால் கடையை நடத்துவது, மன்னிக்கவும், கட்சி நடத்துவது கஷ்டமா இருக்காதா? பெருந்தலைவா, உன் அரசியல் மீண்டும் வராது, இந்த அரசியல் உனக்கு புரியாது. நீ கசங்கிய சட்டையோடு தான் இருந்தாய், ஆனால் காங்கிரஸ் கௌரவமாக இருந்தது. நீ கசங்கிய சட்டையோடு தான் இருந்தாய், ஆனால் காங்கிரஸ் கௌரவமாக இருந்தது. இன்று கதர் சட்டைக்கு கஞ்சி போட கூட லஞ்சம் கேட்கிறானே. நீ கர்ம வீரர், இவரெல்லாம் கமிஷன் வீரர். நீ காந்தியை சொல்லாமல் பேசியதில்லை, இவன் பிராந்தி இல்லாமல் பேசியதில்லை. பெருந்தலைவா, உன் அரசியல் மீண்டும் வராது, இந்த அரசியல் உனக்கு புரியாது. ஜாதகம் பார்த்துதான் தேர்தலில் நிற்கிறான், ஜெயித்து முடித்ததும் ஜாமீன் கேட்கிறான். ஜாதகம் பார்த்துதான் தேர்தலில் நிற்கிறான், ஜெயித்து முடித்ததும் ஜாமீன் கேட்கிறான். தேர்தலில் ஜெயித்தால் எங்கள் வரலாறு, தோற்று போனால் இயந்திர கோளாறு. தேர்தலில் ஜெயித்தால் எங்களில் வரலாறு, தோற்று போனால் இயந்திர கோளாறு. பெருந்தலைவா, உன் அரசியல் மீண்டும் வராது, இந்த அரசியல் உனக்கு புரியாது. நீ தத்துவ குழப்பங்களால் தடுமாறியதில்லை, பதவி சுகத்திற்காக இடம் மாறியதில்லை.
சபாஷ், சபாஷ், சபாஷ்.
நீ தத்துவ குழப்பங்களால் தடுமாறியதில்லை, பதவி சுகத்திற்காக இடம் மாறியதில்லை. நீ பள்ளி முடிக்கவில்லை, ஆனால் பண்புக்கே நீதான் பாடத்திட்டம். நீ பள்ளி முடிக்கவில்லை, பண்புக்கே நீதான் பாடத்திட்டம். இயற்கை இந்த பூமிக்கு தந்த மானிட விருது நீ. எனவேதான் நீ பிறந்த ஊருக்கு விருதுநகர் என்று பெயர்.
ஆஹா, ஆஹா.
நீ பொது வாழ்க்கைக்கு வந்ததும் அன்னையை கூட அந்நியமாக்கினாய். இங்கே குடும்பத்தையே கேபினெட் ஆக்கினான்.
அடடடடா, டேய்.
நீ ஒவ்வொரு முறை தலைநகர் போகும் போதும் இந்தியாவின் தலையெழுத்தை எழுதிவிட்டு திரும்புவாய். இங்கே ஒவ்வொரு முறை தலைநகர் போதும் தன் குடும்பத்திற்கு உயில் எழுதிவிட்டு திரும்புகிறான். இங்கே வெற்றி பெற்றால் ஒப்பந்தம் போட வடநாடு, தோற்று போனால் ஓய்வெடுக்க கொடநாடு.
ஏய்.
பெருந்தலைவா, உன் அரசியல் மீண்டும் வராது, இந்த அரசியல் உனக்கு புரியாது. நீ மீண்டும் வருவது இருந்த கட்சியில் திரும்பி சேரவா? நீ மீண்டும் வருவது இருந்த கட்சியில் திரும்பி சேரவா? இரண்டே தகுதிகள் இருந்தால் போதும். வேஷ்டி கட்ட தெரிய வேண்டும், கோஷ்டி சேர்க்க தெரிய வேண்டும்.
சபாஷ், சபாஷ்.
அண்மையில் நடந்த கதை சொல்லவா? அண்மையில் நடந்த கதை சொல்லவா? கதர் வேட்டிகள் கரை வேட்டிகளோடு கூட்டணி அமைத்து காவி வேட்டியை தோற்கடித்தது.
உண்மையும்.
கதர் வேட்டிகள் கரை வேட்டிகளோடு கூட்டணி அமைத்து காவி வேட்டிகளை தோற்கடித்தது. இங்கே பதவி வேட்டியை பத்திரப்படுத்தும் அவசரத்தில் இவர் இருக்க, அங்கே தமிழனின் மானம் காத்த ஈழத்து வேட்டி ஒருவன் கிழித்து விட்டான். இங்கே பதவி வேட்டியை பத்திரப்படுத்தும் அவசரத்தில் இவர் இருக்க, அங்கே தமிழனின் மானம் காத்த ஈழத்து வேட்டியை ஒருவன் கிழித்து. இருக்கும் மனிதர்களுக்கே இலாகா ஒதுக்க முடியவில்லை, இன்னொரு காமராஜரா? அவர் ஆட்சி அமைப்பதாய் சொல்லிதானே அனைவரும் பிழைப்பு நடத்தினோம்.
அவர் ஆட்சி அமைப்பதாய் சொல்லிதானே அனைவரும் பிழைப்பு நடத்தினோம். அவரே வந்துவிட்டால் கடையை நடத்துவது, மன்னிக்கவும், கட்சி நடத்துவது கஷ்டமாயிருக்காதா? பெருந்தலைவா, உன் அரசியல் மீண்டும் வராது, இந்த அரசியல் உனக்கு புரியாது. நீ கசங்கிய சட்டையோடு தான் இருந்தாய், ஆனால் காங்கிரஸ் கௌரவமாக இருந்தது. நீ கசங்கிய சட்டையோடு தான் இருந்தாய், ஆனால் காங்கிரஸ் கௌரவமாக இருந்தது. இன்று கதர் சட்டைக்கு கஞ்சி போட கூட லஞ்சம் கேட்கிறானே.
அடடடா.
நீ கர்ம வீரர், இவரெல்லாம் கமிஷன் வீரர்.
ஏய்.
நீ காந்தியை சொல்லாமல் பேசியதில்லை, இவன் பிராந்தி இல்லாமல் பேசியதில்லை. பெருந்தலைவா, உன் அரசியல் மீண்டும் வராது, இந்த அரசியல் உனக்கு புரியாது. ஜாதகம் பார்த்துதான் தேர்தலில் நிற்கிறான், ஜெயித்து முடித்ததும் ஜாமீன் கேட்கிறான். ஜாதகம் பார்த்துதான் தேர்தலில் நிற்கிறான், ஜெயித்து முடித்ததும் ஜாமீன் கேட்கிறான். தேர்தலில் ஜெயித்தால் எங்கள் வரலாறு, தோற்று போனால் இயந்திர கோளாறு.
ஏய்.
தேர்தலில் ஜெயித்தால் எங்களில் வரலாறு, தோற்று போனால் இயந்திர கோளாறு. பெருந்தலைவா, உன் அரசியல் மீண்டும் வராது, இந்த அரசியல் உனக்கு புரியாது. நீ தத்துவ குழப்பங்களால் தடுமாறியதில்லை, பதவி சுகத்திற்காக இடம் மாறியதில்லை.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
நீ தத்துவ குழப்பங்களால் தடுமாறியதில்லை, பதவி சுகத்திற்காக இடம் மாறியதில்லை. நீ பள்ளி முடிக்கவில்லை, ஆனால் பண்புக்கே நீதான் பாடத்திட்டம். நீ பள்ளி முடிக்கவில்லை, பண்புக்கே நீதான் பாடத்திட்டம். இயற்கை இந்த பூமிக்கு தந்த மானிட விருது நீ. எனவேதான் நீ பிறந்த ஊருக்கு விருதுநகர் என்று பெயர்.
ஆஹா ஆஹா.
நீ பொது வாழ்க்கைக்கு வந்ததும் அன்னையை கூட அந்நியமாக்கினாய். இங்கே குடும்பத்தையே கேபினெட் ஆக்கினான்.
அடடடடா, டேய்.
நீ ஒவ்வொரு முறை தலைநகர் போகும் போதும் இந்தியாவின் தலையெழுத்தை எழுதிவிட்டு திரும்புவாய். இங்கே ஒவ்வொரு முறை தலைநகர் போதும் தன் குடும்பத்திற்கு உயில் எழுதிவிட்டு திரும்புகிறான். இங்கே வெற்றி பெற்றால் ஒப்பந்தம் போட வடநாடு, தோற்று போனால் ஓய்வெடுக்க கொடநாடு.
ஏய்.
பெருந்தலைவா, உன் அரசியல் மீண்டும் வராது, இந்த அரசியல் உனக்கு புரியாது. நீ மீண்டும் வருவது இருந்த கட்சியில் திரும்பி சேரவா? நீ மீண்டும் வருவது இருந்த கட்சியில் திரும்பி சேரவா? இரண்டே தகுதிகள் இருந்தால் போதும். வேஷ்டி கட்ட தெரிய வேண்டும், கோஷ்டி சேர்க்க தெரிய வேண்டும்.
சபாஷ் சபாஷ்.
அண்மையில் நடந்த கதை சொல்லவா? அண்மையில் நடந்த கதை சொல்லவா? கதர் வேட்டிகள் கரை வேட்டிகளோடு கூட்டணி அமைத்து காவி வேட்டியை தோற்கடித்தது.
உண்மையும்.
கதர் வேட்டிகள் கரை வேட்டிகளோடு கூட்டணி அமைத்து காவி வேட்டிகளை தோற்கடித்தது. இங்கே பதவி வேட்டியை பத்திரப்படுத்தும் அவசரத்தில் இவர் இருக்க, அங்கே தமிழனின் மானம் காத்த ஈழத்து வேட்டி ஒருவன் கிழித்து விட்டான். இங்கே பதவி வேட்டியை பத்திரப்படுத்தும் அவசரத்தில் இவர் இருக்க, அங்கே தமிழனின் மானம் காத்த ஈழத்து வேட்டியை ஒருவன் கிழித்து